இந்த சின்ன பையன் நடந்து வந்துட்டு இருக்கும்போது அங்கே உட்காந்துருந்த மூணு பேர் இந்த பையனை பக்கத்தால கூப்பிடுறாங்க. ஸோ இவனுமே பக்கத்தால போறான். அப்போ மூணு பேத்துல ஒருத்தன் கையில இருக்கிற சிகரெட்டை கொடுத்து குடிக்க சொல்லி மிரட்டுறான். இந்த பையனுமே அவங்களுக்கு பயந்து சிகரெட்டை வாயில வைக்கலான்னு போறான். அப்ப கரெக்டா அந்த பையனோட அம்மாவும் பாத்துறாங்க. வேகமா பக்கத்தால வந்து அவனுங்க மூணு பேத்தையும் விரட்டி விட்டுட்டு அவங்க பையனை அடிச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஆக்சுவலா இந்த பையனோட அப்பா குடிப்பழக்கத்தால தான் இறந்திருப்பாரு. அதனால அந்த பையனோட அம்மா இந்த மாதிரி பழக்கம் எதுவும் பழகிடக்கூடாதுன்னு பையனை பக்கத்தால ஊர்ல இருக்கிற ஒரு ஹாஸ்டல்ல சேர்த்து விடுறாங்க. இப்படியே பல வருஷங்கள் போக இவனுமே வளர்ந்து பெரிய ஆள் ஆகிடுறான். ஸோ இந்த அம்மாவோட ஆசையே பையனை கலெக்டர் ஆக்கி அவன் அப்பா சாவுக்கு காரணமான அந்த ஊர்ல இருக்கிற மதுபான கடையை மூடணும் தான். இந்த பையனும் அவங்க அம்மா ஆசைப்பட்ட மாதிரியே படிச்சு மொத அட்டம்ப்ட்லயே பாஸ் ஆகிடுறான். இதை செலிப்ரேட் பண்ண ஊர்க்காரங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு அவங்களுக்கு விருந்து போடுறாங்க. இந்த பையனோட அம்மா பையன் இன்னும் வரலன்னு பையனுக்கு கால் பண்றாங்க. அப்ப கூட இருக்கிற அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் போனை வாங்கி காலை கட் பண்ணிடுறா. இது மட்டும் இல்லாம எதை பத்தி யோசிக்காத, இன்னைக்கு எங்க வீட்டுல மிகப்பெரிய பார்ட்டி ஒன்று இருக்குன்னு சொல்லி கூடையை கூட்டிட்டு போறா. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த அம்மாக்கு பையனோட ஃப்ரெண்டு கால் பண்ணி இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க பையனுக்கும் ஒரு பொண்ணுக்கும் என்கேஜ்மெண்ட் ஆக போகுதுன்னு சொல்றான். இதை கேட்டு அந்த அம்மாவுமே ஷாக் ஆகி நேரா அந்த இடத்துக்கே போய் பாக்குறாங்க. பார்த்தா அந்த அம்மா யாரோட கடையை மூடணும்னு எதிர்பார்த்தாங்களோ அவங்களோட பொண்ணைத்தான் பையன் லவ் பண்ணிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம அந்த பையன் அவங்க அம்மான்னு கூட பார்க்காம அவன் கையாலேயே பிடிச்சி வெளியே தள்ளி விட்டுறான்.